ஸ்டாலின் போன்றவர்கள்ட்ட ஒன்றை வைக்கிறேன், உங்க இணையதள வாசிகளை அடக்கி வையுங்கள். சும்மா இஷ்டத்துக்கு எழுதுனா தோல்வி என்பது எல்லாருக்கும் தான் வரும். ஆக இஷ்டத்துக்கு எழுதுறாங்க. மறுபடியும் அந்த பரட்டன்னு ஆரம்பிச்சு சொல்றது, பரட்டனால இது ஒரிஜினல் பா, இது ஒரிஜினல். விளையாடுறீங்களா? ஆமா, பரட்டா கரெக்ட்னு சொல்லிட்டேன் அது. ஆமா, முத இணையதள வாசிகளை அடக்கி வைங்க. மூஞ்ச விகாரமா போறது இன்னைக்கு ஒருத்தன் போட்டிருக்கான் மூஞ்ச, என் மூஞ்ச விகாரமா. நான் ஒன்னும் அழகி கிழக்கெல்லாம் சொல்லிக்கலையா, நாங்க மக்களுக்கு அழுக்காதான் இருப்போம். ஆனா முத உங்க இணையதள வாசிகளை அடக்கி வைக்கலன்னா எனக்கு கெட்ட கோபம் வரும். அதனால தோல்வி எல்லாம் சகஜம்தான். இப்ப அகில இந்தியாவில் நாங்க வெற்றி பெறலையா? இப்ப 40 எம்பி வச்சிருக்கேன், என்ன செய்வீங்க? வெளிநடப்பு செய்வீங்க. நாங்களா தான் வழி நடத்திருப்போம், நீங்க வெளிநடப்பு செய்வீங்க, அவ்வளவுதானே. நான் போன வாட்டியே ஒரு பதிவு போட்டேன், காத்திருந்த ஊசி மாதிரிதான், எதுக்கும் பயன்பட மாட்டாங்க இவங்கெல்லாம். போய் கலாட்டா பண்ணுவாங்க, வெளிநடப்பு செய்வாங்க, இங்க உள்ள எம்பி கடிதம் எழுதுவாங்க. அதனாலதான் ஸ்டாலின் தப்பு செஞ்சுட்டாரு. ஏனென்றால் மத்திய உள்ள ஆட்சியோடு இணக்கமாக இருந்தால் தமிழ் மக்களுக்கு நல்லது நடக்கும். உங்களுக்கு அது தேவையில்லை, வெறும் அரசியல் தான் உங்களுக்கு தேவை. அதனால தமிழ் மக்களுக்கு நீங்கள் துரோகம் இழைத்து விட்டீர்கள் என்றுதான் நான் தெளிவு.